ஆண்டவர் எப்படின்னா, அவர் ஒரு எக்ஸ்பெக்டேஷனையும் நம்மள்ட்ட வச்சு, ஒரு டிமாண்டை நம்மள்ட்ட வச்சு, அந்த டிமாண்டையும் அவரே ஃபுல்ஃபில் பண்ணி நம்மளை உள்ளே இழுத்துக்கிறார். ஆண்டவர் பத்தி சொல்றேன் பாருங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒன்று அவர் கேட்பாரு. இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு பாரு, அப்பாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறியான்னு அப்பா கேட்குறாரு. அந்த பிள்ளை என்ன சம்பாதிக்குது? வாங்கி கொடுக்குற காசு யார் தான் கொடுக்குறாரு? அப்பாவே காசு கொடுத்து அப்பாவுக்கே கிஃப்ட் வாங்கி சொல்லி அப்பாட்டே கொடுத்து அது சர்ப்ரைஸ் ஆன மாதிரி சிரிக்கிறாரு. அப்போ ஒரு அப்பாவுக்கு தெரியும் என் பிள்ளைனால என்ன முடியும் என்ன முடியாதுன்னு. அது ஆசைப்படுது, அது கையில் என்ன இல்லை, காசு இல்லை. என் பிள்ளை எனக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு ஆசைப்படுது, ஆனால் அது கையில் காசு இல்லை. ஓகே, நோ ப்ராப்ளம், நானே காசை கொடுத்து வாங்கி கொடுத்து என் பிள்ளை கையில் கிஃப்ட் பேக் பண்ணி கொடுத்து என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க சொல்றேன். ஆண்டவர் நீங்க சுத்தமா இருக்கணும்னு விரும்புறாரு. நீங்க சுத்தமாக ட்ரை பண்றீங்க, உங்களால முடியல, அவரே உங்களை சுத்தமாக்கி முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு. அவர் தான் என்னை பரிசுத்தமாக்குகிறவரும் அவரே. அவர் எதிர்பார்க்கிறத நான் செய்யணும்னு விரும்புறத விட என்னால செய்ய முடியாதப்ப எனக்காக செய்கிறவரும் அவரே. அப்ப எந்த மனுஷனும் தேவனுக்கு முன்பாக நிற்க தகுதியற்றவன். எந்த மனுஷனாலும் முன்னாடி நிக்க முடியல, அப்ரோச் பண்ண முடியாது, செத்துருவனோன்ற பயத்தில் இருக்கும்போது ஒரு காரியம் நடக்குது. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரை நமக்கு.
நம்முடைய பலவீனங்களை குறித்து எல்லாம் சோதிக்கப்பட்டும் இருக்கு.
இங்க ஒரு பிரதான ஆசாரியரை இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. இந்த பிரதான ஆசாரியன் யாருன்னா, இந்த பாருப்பா, உனக்கு இனிமே அடிக்கடி ஒரு ஆசாரியன்லாம் கிடையாது, ஒரே பிரதான ஆசாரியன், ஒரே மீடியேட்டர், அவர் யாருன்னா இயேசு. சரிங்களா? இந்த பிரதான ஆசாரியரை புரிஞ்சுக்கோ. இவர் வந்து உன்னுடைய பலவீனத்தையும் உன்னுடைய வீக்னஸையும் சுட்டி காட்டுறவர் கிடையாது, உன்னுடைய வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டவர். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல சிலர்லாம் நம்முடைய வீக்னஸை சுட்டி காமிச்சு எத்தனை தடவை சொன்னாலும் நீ எல்லாம் திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்றது வேற, இல்லைங்க அதான் அந்த ஏரியால வீக், அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றது வேற. இப்ப இயேசுவை பற்றி இங்க சொல்றாரு, அவர் உன்னுடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியராயிராமல் எல்லா விதத்திலும் அவர் நம்மை போல என்ன பண்ண விட்டுருக்கிறாராம். ஏங்க, நம்புனவே நம்மளுக்கு துரோகம் பண்ணா எவ்வளவு வலிக்கும்னு அவருக்கு தெரியும். ஓகேவா? ஏன்னா அவர் நம்புனவன்லாம் கைவிட்டுருக்கிறான், அவர் நம்பி வந்தவன்லாம் கல்லெறிஞ்சு அவரை காயப்படுத்தி இருக்கிறான், நம்பி வந்தவன் சிலுவையில் ஏற்றி தொங்க விட்டுருக்கிறான். அதனால நம்பிக்கை துரோகம் ஒருத்தன் நமக்கு பண்ணா எவ்வளவு வலிக்குன்னு உங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு புரியாம இருக்கலாம், ஆனா இயேசுவுக்கு புரியும். He can understand your feelings. He understands your pain. வலிக்குது, உடம்புல வலி இருக்கு, வலி அவருக்கு தெரியும். ஏன்னா அவருக்கு உச்சந்தால இருந்து உள்ளங்கால் வரைக்கும் காயப்பட்டு வலி அனுபவிச்சவர். He can understand your pain. நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும் அவர் எப்படி இருக்கிறாராம்? பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு 16ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய்.
ஆதலால்
இந்த வார்த்தையை நீங்க அண்டர்லைன் பண்ணணும். பிரேயர்ல தைரியமா வாங்க.
இதை போல ஒரு இன்விடேஷன் யாரும் கொடுக்க முடியாது. யாராவது உங்களை தைரியமா ப்ரேயர் பண்ணி, நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, தைரியமா ப்ரேயர் பண்ண கர்த்தர் செய்வேன்னு சொல்லி கொடுக்குறாங்களா? இல்லை நீ ஜெபம் பண்ணாலாம் கர்த்தர் கேட்க மாட்டாரு, எங்கிட்ட வா நான் ஜெபம் பண்றேன். வேதம் சொல்லுது, ஆண்டவர் உங்களுக்குலாம் என்ன ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுத்துருக்கிறாரா, நீ யாரா ஆனாரு, உன் பேக்ரவுண்ட் என்ன ஆனா இருக்கட்டும், தைரியமா வரையா, அந்த போல்ட்னஸ்ல தான் உன்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கிறது. Come boldly before God. சில நேரங்கள்லாம் ஆண்டவரை எப்படி மோசமா காமிச்சிட்டோம்னா, நீ எல்லாம் ஆலயத்திற்கு வர்றதே தகுதியற்றவன், நீ எல்லாம் பைபிளை தூக்குறதுக்கே உனக்கு தகுதி கிடையாது, நீ எல்லாம் ஜெபம் பண்றதுக்கே உனக்கு தகுதி கிடையாதுன்னு எல்லாரையும் மட்டம் தட்டிட்டோம். ஆனா இயேசு வாழ்ந்த நாட்கள்ல துரோகம் பண்ணவன், பாவி, விபச்சாரத்துல கையும் களவும் பிடிக்கட்டாலும் தைரியமா கூட முன்னாடி நிறுத்துறாங்க. Jesus is not rejecting people, he accepts people. ஆண்டவர் ஜனங்களை வெறுத்து ஒதுக்குகிறவர்ல இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொள்ளுகிறவர். இன்னைக்கு நான் உங்களை என்கரேஜ் பண்றேன். நீங்க யாரா இருந்தாலும், நீங்க பிரதர் எனக்கு பைபிள் படிச்சு ரொம்ப நாளாச்சு, எனக்கு பைபிள் படிக்க தெரியாது, நான் ஆராதிக்க தெரியாது, பாட்டு பாட தெரியாது, எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, இன்னையிலேருந்து தைரியமா ஜெபம் பண்ணுங்க, உங்க ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். You are talking with God. பிரேயர்ல வந்து தைரியமா ஆண்டவர்கிட்ட பேசுங்க. நான் சொல்றேன், நீங்க கேளுங்க, செய்ய வேண்டியது அவருடைய வேலை. அவருக்கு ஒரு பேர் இருக்கு, ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். You are a person who hears God, hears our prayers. எங்க ஜெபத்தெல்லாம் நீங்க கேட்கிற தேவன்பா, ஜெபத்தை கேட்கிறவரே. மாம்சமானவன் யார் வந்து ஜெபம் பண்ணாலும் நீங்க ஜெபத்தை கேட்பீங்க. நான் சொல்றேன், ஸ்டார்ட் வித் ஸ்மால் பிரேயர்ஸ். உங்க மனசுல தோன்ற சின்ன சின்ன பிரச்சனையை சின்ன சின்ன ஜெபமாக்கி பாருங்க, உங்களுக்கே தெரியும், நான் ஜெபிச்சு இது நடந்துச்சா? ஆமா நடக்கும். தைரியமா பிரேயர் பண்றேன்றாரு. பயம் இல்லாம பிரேயர் பண்ணு, சந்தேகப்படாம பிரேயர் பண்ணு. நீ ஜெபம் பண்ணா நடக்கும். இந்த இடத்துல அந்த இடத்துல கிடையாது, இவங்க ஜெபம் பண்ண அவங்க ஜெபம் பண்ண கிடையாது. நீ தைரியமா ஜெபம் பண்ணா உன் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும். ஜெபம் என்பது நீயும் தேவனும் பேசுகிற நேரம். ஆமென்.